ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 54க்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த டாஸ்கில் வந்துட்டு ஸ்கூலாக இல்லை அதாவது அந்த ஹாஸ்டல் அது வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, ஸ்கூல் லைஃபாக என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு விக்ரம், அதுக்கப்புறமா எங்கள் அரோரா, கம்ருதீன் எல்லாருமே வந்துட்டு ஸ்கூல் லைஃப் தான் சூப்பர் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சபரியுமே வந்துட்டு கண்டிப்பாக ஸ்கூல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரம்யாவுமே வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நான் நிறைய திருக்குறளெல்லாம் சொன்னேன், எனக்கு ஸ்கூல் லைஃப் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வியானாவுமே வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி இருந்தாலும் வந்துட்டு அவங்கள வழி கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்பவே ட்ரை பண்ணி ரொம்பவே இது பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. அடுத்ததாக பெஸ்ட்டு பர்ஃபார்மருன்னு சொல்லிட்டு நம்ம அமித்துக்கும் பிரஜனுக்கும் வந்துட்டு 2 ஸ்டார் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் குத்துறாங்க. அதாவது அந்த பெஸ்ட்டு பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு இதை பார்க்கும்போது பாரு காண்ட்லேயே பார்க்குறாங்க. அடா பாவிங்களா, அப்போ நான் ஹெவியாக பண்ணனேடா, அதுக்கெல்லாம் என்னடா பதில் சொல்கிறீங்கன்ற ரேஞ்சுக்கே வந்துட்டு ஒரு மாதிரி பார்த்தாருங்க. அந்த பார்வையே அத்தனை வார்த்தையும் சொல்லிடுச்சுன்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.